ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Mahi Samayal vlog channel. Sunday மத்தியானம் டைமில் எடுத்த vlog தான். மத்தியானம் லஞ்செல்லாம் சாப்பிட்டு பாப்பாவோட உண்டியலில் இருக்க காயின்ஸ் எல்லாம் எடுத்து எண்ணிட்டு இருந்தோம். பாப்பா அன்னைக்கு சொன்னதுலேருந்து ரூபாய் நோட்டெல்லாம் போடுறதில்ல, வெறும் காயின்ஸ் மட்டும் சேர்த்து வச்சுருந்தாங்க. ரெண்டு பேருதையும் தனித்தனியாக எடுத்து வச்சு ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா காயின் இந்த மாதிரி தனித்தனியாக எல்லாத்தையும் எடுத்து வச்சு எண்ணிட்டு இருந்தோம். பாப்பாவுக்கு வந்து பர்த்டே வருது, அதனால் இதில் இருக்க காசை வந்து எடுத்து சைக்கிள் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தா. அதனால நாங்கள் வந்து சைக்கிள் வந்து வாங்கலை, மழை வந்துட்டதுனால சைக்கிள் வாங்கலை, இன்னொரு நாளைக்கு எப்பயாவது வாங்கிக்கலாம்னு சொல்லி எண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இந்த காசை வந்து எதுவும் யூஸ் பண்ணல, தனியாக வந்து ஒரு டப்பாவில் வந்து அப்படியே வந்து போட்டு வச்சுருக்கோம். ரெண்டு பேரும் உண்டியல்லையும் சேர்த்து ஒரு ஐநூற்றி முப்பது ரூபா அமௌண்ட் வந்து வந்திருந்தது. இனிமேல் அடுத்து நெக்ஸ்ட்டு காசு சேர்த்து வைங்க, அப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்லாம் சொல்லி பார்த்தோம். இருந்தாலும் பாப்பா கேட்கல. குட்டி பாப்பாவுக்கு வந்து பர்த்டே வந்து வருது செப்டம்பர் இருபத்தி நாலாந்தேதி. அதனால அன்னைக்கு மட்டும் போய் வந்து ஒரு ட்ரெஸ்ஸு மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதெல்லாம் எண்ணி அப்படியே ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வச்சுட்டு, இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக தான் இருக்கும், ரொம்ப லாங் வீடியோலாம் இல்லை. இந்த பாக்ஸில் வந்து அப்படியே போட்டு வச்சாச்சு. இன்னும் எங்கள் கடைக்கே வந்து சில்லறை காசு வந்து தேவைப்படும் அப்படிங்கிறதுனால பாக்ஸில் போட்டு அப்படியே வந்து வச்சுட்டோம். கடைக்கு போகும்போது எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கடைக்கு நாங்கள் சில்லறைக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்காக இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே மத்தியானம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் அப்படியே டிவி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் வந்து டிவியை வந்து கனெக்ட் பண்ணி பார்த்தோம். ஆனாலும் அந்த படம் வந்து வரல. அப்படியே வச்சுட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் ரெடியாகி பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்க வந்து போயிட்டு வந்தோம். குட்டி பாப்பாவோட பர்த்டேக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு இதுதான். இன்னொரு ட்ரெஸ்ஸு வந்து எடுத்திருக்கோம். அது வந்து கொஞ்சம் லென்த் அதிகமாக இருந்தனால அதை வந்து தைக்க வந்து கொடுத்துருக்கோம். இதுதான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்ஸு குட்டி பாப்பாவுக்கு. இதை வந்து ஸ்கூலுக்கு வந்து போட்டு போயிட்டா. இந்த ட்ரெஸ்ஸுக்கு கீழே pant white colour leggings. Dress எடுத்துகிட்டு வரும்போது அப்படியே வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் ஐட்டம்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். இதான் நான் வாங்கிட்டு வந்த ஐட்டம். கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் தான் இந்த தடவை வாங்கிட்டு வந்தேன். இன்னும் அதிகமாக அலைய முடியல, மழை வந்துடுச்சு அப்படிங்கிறனால கொஞ்சம் சீக்கிரமாகவே வீட்டுக்கு வந்துட்டோம். விலாகும் ரொம்ப சீக்கிரமாகவே முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம மஹி சமையல் விலாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.